அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, தொழுகையில் நடக்கக்கூடிய சிறிய தவறுகள். நம்முடைய சகோதரர்கள் அதிகமாக ஜமாத்தோடு தொழுகை நடக்கும் பொழுது அவர்கள் இமாமோடு வந்து இணைவது கிடையாது. இமாம் ருக்குவில் இருந்தாலும் சரி, சுஜூதில் இருந்தாலும் சரி, இமாம் எந்நிலையில் இருந்தாலும் சரி, தொழுகையில் ஜமாத் மிக முக்கியம். அதில் அடைவது மிக அவசியம். ஆகையால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இமாமை எந்த நிலையில் கண்டீர்களோ அதே நிலையில் சென்றடையுங்கள். இது நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். ருக்குவில் இருந்தால் ருக்குவில் போய் சேர்ந்துக்கோங்க, சுஜூதில் இருக்கிறார் என்றால் சுஜூதில் அடைந்து கொள்ளுங்கள். அந்த ருக்கு முடிகிற வரைக்கும் நீங்கள் இருக்காதீங்க. அதுபோல சுஜூது முடித்து எழுந்து நிற்கும் வரை நீங்கள் காத்து கொண்டிருக்காதீர்கள். எந்த நிலையில் அடைகிறீர்களோ அதே நிலையில் நீங்கள் தொழுகையை ஆரம்பித்து விடுங்கள். தக்பீர் தஹ்ரீமா சொல்லி உடனே நீங்கள் ருக்குவுக்கு செல்லலாம். ருக்கு விட்டு விட்டீர்கள், அவர் சுஜூதுக்கு செல்கிறார் என்றால் அடுத்த ரக்காத்திற்காக காத்திருக்காதீர்கள். அந்த சஜிதாவை நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இது மிகவும் அவசியம். நீங்கள் அடுத்த ரக்காத்துக்காக எழுந்து நின்று காத்திருப்பது நம்முடைய மார்க்கத்திற்கு அது சரியாகாது, தோதுவானது அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய கவுலுக்கு மாறானது. எந்த விஷயத்துல? தொழுகை விஷயத்துல, ஜமாத்தான தொழுகை விஷயத்துல எதை நீங்கள் கண்டீர்களோ, எந்த நிலையில் நீங்கள் கண்டீர்களோ அதில் நீங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த ஜமாத்துடைய தொழுகையுடைய சிறப்பு. கடைசி நேரத்தில் சலாம் கொடுக்க இருக்கிறார்கள், அந்த தசவுதில் கூட நீங்கள் இருப்பதில்லை. நான் சலாம் கொடுத்து விட்டு தனியாக தொழுது கொள்வேன் என்றால் அந்த ஜமாத்துடைய 27 மடங்கு நன்மை நீங்கள் அடைய மாட்டீர்கள். ஒரு நன்மை தான் கிடைக்கும் மாறாக. அதனால் உங்களுக்கு அந்த 27 மடங்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் அந்த இறுதி ரக்காத்துல தசவுதில் உட்கார்ந்து இருக்காங்கனாலும் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் நீங்கள் கலந்து கொண்டால் உங்களுக்கு அந்த ஜமாத்துடைய நன்மை கிடைத்துவிடும். ஆகையால் நண்பர்களே, அனைவரும் இந்த முக்கியத்துவத்தை மனதில் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஜமாத்துடைய தொழுகை மிகவும் அவசியம். அதில் கலந்து கொள்வது மிக நன்மைக்குரியது, 27 மடங்கு நன்மைக்குரியது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த ஜமாத்தில் கலந்து கொண்டு தொழுவதற்கு அருள் புரிவானாக.